ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான பாராளுமன்ற அதிகாரத்தை பெற்ற சகல வல்லமைகளையும் படைத்த நான் தான் ராஜா நான் தான் மந்திரி என்கின்ற கூறுகின்ற நிலையில் இருந்த ராஜபக்சாக்களை அடித்து விரட்டப்பட்ட ஆண்டு. இன்றைக்கு அந்த கொள்ளைக்காரனுக்கு பதிலாக இன்னொரு கொள்ளைக்காரர்கள் வந்து நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கின்றான் என்று மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே பலரும் போட்டியிடுவதாக கூறப்படுகின்றது. ஆனால் யார் எவர் போட்டியிட்டாலும் நிச்சயமாக வெற்றி பெறப்போவது தேசிய மக்கள் சக்தி தான். அனுரகுமார திசாநாயக்காவை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் அரவணைத்துக் கொள்வதற்கு இன்றைக்கும் தயாராக இருக்கின்றார்கள். அதிபதி தேர்தலில் நாங்கள் நினைக்கின்றோம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்பிருந்த இலங்கை மக்கள் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு மாற்றமான புதிய மக்கள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்பது நாட்டில் அதுவரைக்கும் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான பாராளுமன்ற அதிகாரத்தை பெற்ற சகல வல்லமைகளையும் படைத்த நான் தான் ராஜா நான் தான் மந்திரி என்கின்ற கூறுகின்ற நிலையில் இருந்த ராஜபக்சாக்களை அடித்து விரட்டப்பட்ட ஆண்டு. அதன் பிறகு நாட்டில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. அது கோல்பேஸ் போராட்டம் ஏற்பட்டது. கோல்பேஸ் போராட்டத்தின் மூலமாக நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடியை இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்து சமூகமயமாகி இருக்கின்றது. அப்ப அந்த சமூகமயமாக்கப்பட்ட கருத்தின் காரணமாக இன்றைக்கு நாட்டில் ஒரு மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் வேண்டும் என்று மக்களுடைய குரல் ஓங்கி இருந்தது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எதிர்வரும் அந்த அந்த வகையில் அவர்கள் அடித்து விரட்டிய போதிலும் கூட அவர்களால் அவர்கள் எதிர்பார்த்த அந்த சமூக மாற்றத்தை, சிஸ்டம் சேஞ்சை செய்து கொள்ள முடியாது போய்விட்டது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு அந்த கொள்ளைக்காரனுக்கு பதிலாக இன்னொரு கொள்ளைக்காரர்கள் வந்து நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கின்றான் என்று மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த கொள்ளைக்காரனுங்களுடைய கூட்டத்துக்கு, கும்பலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்காக ஜனாதிபதி தேர்தலை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஜனாதிபதி தேர்தலிலே பலரும் போட்டியிடுவதாக கூறப்படுகின்றது. ஆனால் யார் எவர் போட்டியிட்டாலும் நிச்சயமாக வெற்றி பெறப்போவது தேசிய மக்கள் சக்தி தான். அதற்கு பல்வேறு கருத்து கணிப்புகள், மக்களுடைய அபிப்பிராயம், உலகத்தினுடைய அபிப்பிராயம், உலகவாழ் இளைஞருடைய அபிப்பிராயம், உலகத்தில் இருக்கின்ற டயஸ்போராக்களுடைய அபிப்பிராயம், அனைவருடைய அபிப்பிராயம் இன்றைக்கு மாற்றம் ஒன்று தேவை. அந்த மாற்றத்தை செய்யக்கூடிய வல்லமை தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கின்றது. அதனால் தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் மற்றவர்கள் அனைவரையும் பரீட்சித்து பார்த்திருக்கின்றோம். அதனால் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை பரீட்சித்து பார்ப்போம் என்கின்ற முடிவினை மக்கள் எடுத்திருக்கின்றார்கள். அதனால் எங்களுடைய வெற்றி உறுதி. அதே போன்று இங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் பொது வேட்பாளர் அல்லது இவ்வாறான கதைகளும் அடிபடுகின்றது. நாங்கள் சொல்லுகின்றோம், இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கு விசேடமாக தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து இன்றைக்கு பொது வேட்பாளர், தனி வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் என்று கூறப்பட்ட போதிலும் கூட ஜனாதிபதி தேர்தலின் பொழுது மக்களுடைய முடிவே மகேசனின் முடிவு என்பார்கள். அதனால் இவர்கள் என்ன ஆட்டமாடினாலும் மக்கள் இன்றைக்கு அவர்கள் மீதான வெறுப்பு அதிகரித்திருக்கின்றது. அதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் மக்கள் தன்னிச்சையான முடிவினை எடுப்பார்கள். அவன் தன்னிச்சையான முடிவு என்பது நாட்டினுடைய தேசிய அரசியலில் இன்றைக்கு முன்னிலை வகிக்கின்ற அதே நேரத்தில் நாட்டு மக்களுடைய குரலாக மாறியிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் அரவணைத்துக் கொள்வதற்கு இன்றைக்கும் தயாராக இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் என்ற கதை என்பது ஒரு கதையாக மாத்திரமே இருக்கின்றது. இதுவரைக்கும் அது வெறும் கதையாகவே முடிந்துவிடும் என்பதுதான் இன்றைக்கு இங்குள்ள மக்களுடைய அபிப்பிராயமும் கூட. அதே போன்று மற்ற பக்கம் எடுத்து பார்க்கின்ற பொழுது ரணிலா, நாமலா அல்லது சஜித்னா இவனுங்க எல்லாருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இவர்கள் அனைவருடைய கதை அரசியல் அவர்களுடைய அரசியல் சகாப்தம் இதோடு முடிய போகின்றது. அதனால் புது யுகம் மலரப்போகின்றது. அது மறுமலர்ச்சிக்கான யுகம். அந்த மறுமலர்ச்சிக்கான யுகத்தை தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி மூலமாக நிரூபிக்கப்படும் என்றே நாங்கள் கருதுகின்றோம். எதிர்வரும் முதலாம் திகதி, மே மாதம் முதலாம் திகதி உலக தொழிலாளர் தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த உலக தொழிலாளர் தினத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய முதலாவது மே தினம் இடம்பெறுகின்றது. அப்போ அந்த முதலாவது மே தினம் வந்து இலங்கை முழுவதும் நான்கு இடங்களில் மாத்தறை, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் முதலாம் திகதி காலை பத்து மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற இருக்கின்றது. அதனால் முதலில் நாங்கள் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். இந்த மே தின கூட்டத்தில் கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். அதே போன்று மே தினம் என்பது உலகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். அதை ஒரு ஒரு சிலர் ஒரு சில கட்சிகள் அதை களியாட்ட களமாக மாற்றியிருக்கின்ற போதிலும் கூட தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் உண்மையிலேயே இதை இதை இந்த இந்த மே தினத்தை ஒரு அர்த்தபுஷ்டியான மே தினமாக செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் சிகாகோ நகரத்தில் இடம்பெற்ற போராட்டமே பிறகு மே தினமாக மாற்றமடைவதற்கு காரணமாக அமைந்தது. அன்று சிகாகோ நகரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட விசேடமாக ஆடை தொழிற்சாலைகளில் வேலை செய்த பெண்கள் தான் இதில் முதலாவது போராட்ட களத்துக்கு இறங்குகின்றார்கள். அதற்கு முன்பு அவர்கள் பனிரெண்டு மணித்தியாலங்கள், பதினாலு பதினாறு மணித்தியாலங்களாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தொழிலாளர்கள் கடுமையாக சுரண்டப்பட்டார்கள். ஓய்வே கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தார்கள். அப்போ அவ்வாறான வேளையில்தான் உலகத்தில் உலகத்தில் இருந்த தொழிலாளர் இயக்கங்கள் எல்லோருமே சேர்ந்து எட்டு மணி நேரம் வேலை எங்களுக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அந்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே சிக்காகோ நகரத்தில் இருந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். பிறகு சிக்காகோ நகரத்தில் இருக்கின்ற ஏ மார்க்கெட் சதுக்கத்தில் பாரிய கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்கின்றார்கள். அப்போ அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளுக்காக வேண்டி ஒன்று திரள்கின்ற போது அன்றைய அமெரிக்க ஆட்சியாளர்கள் அதன் மீது போலீஸ் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு முதலில் வெள்ளை கொடிகளை ஏந்தி சென்ற தொழிலாளர்கள் பிறகு இரத்தத்தால் நிறைந்த நனைந்து போன செங்கொடிகளை உயர்ந்து கொண்டு வருகின்ற ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. பலர் உயிர் இழந்தார்கள், பலர் கடுமாக கடுமையான காயங்களுக்குள்ளானார்கள். அதே போல் அதில் கலந்து கொண்ட முக்கியமான தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். பலருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போ இந்த பிரச்சனை மூலாதாரமாக கொண்டே பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு பிறகு உலகத்தில் அன்றைக்கு சொல்லுகின்றார்கள் கம்யூனிசத்தினுடைய இரண்டாவது அகிலம் என்று எங்கல்ஸ் தோழருடைய தலைமையின் கீழ் கூடி இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏமாக்கட் சதுக்கத்தில் இடம்பெற்ற போராட்டத்தை நினைவு கூறும் முகமாகவும் உலகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எட்டு மணி நேர வேலையை பெற்றெடுப்பதற்கும் அதே போன்று மே முதலாம் திகதியை உலக தொழிலாளர் தினமாக அறிவித்தார்.
அதன் அடிப்படையிலேயே இன்று ஒவ்வொரு வருடமும் மே முதலாம் தேதி நாங்கள் இந்த மே தினத்தை நினைவு கூறுகின்றோம். இது வெறுமனே களி ஆட்டம் அல்ல. ஏனென்றால் மக்களுடைய உரிமைகளுக்காக, தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காக போராடி உயிர் நீத்தவர்களை, போராடியவர்களை நினைவு கூறுகின்ற நாளாகும். அப்போ அந்த நாளில் ஒரு சில அரசியல் கட்சிகள் இதை வெறுமனே களியாட்ட களமாக காபாலித்தனமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டும். அதே போன்று இலங்கையில் இருக்கின்ற தொழிலாளர்கள் அவ்வாறான காபாலிகளுக்கு பின்னால் செல்லக்கூடாது எனவும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு இலங்கையில் நடைபெறுகின்ற மேதினங்களில் விசேடமாக கடந்த காலம் முழுவதுமே மக்கள் விடுதலை முன்னணி எடுத்துக்கொண்டால் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய மே தினம் என்பது உண்மையிலேயே அது மிகவும் மேதினத்தினுடைய கருத்தை, அர்த்தத்தை சரியான வகையில் பிரதிநிதித்துவம் செய்கின்ற மேதினமாக இதுவரைக்கும் நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். அதனால் இந்த முறை மேதினை இது வந்து ஒரு நேரம் எங்களுக்கு கடைசியான மேதினமாக இருக்கலாம். ஏனென்றால் அடுத்த வருடம் நிச்சயமாக தேசிய ஏனென்றால் இந்த மேதினம் மிகவும் முக்கியமான மேதினமாகும். அதேபோல் இது எங்களுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு மிக மிக முக்கியமான மேதினமாகும். தேசிய மக்கள் சக்தியினுடைய முதலாவது மேதினம், அதே நேரத்தில் இது ஒரு எங்களுடைய கடைசி மேதினமாகவும் இருக்கலாம். ஏனென்றால் அடுத்த வருடம் இடம்பெறுகின்ற மேதினம் என்பது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறப்போகின்ற தே மேதினமாகும். அதனால் அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நன்றாக, இந்த மேதினம் நினைவு கூறப்படுகின்ற நாள் என்பது மே மாதம் என்பது அடுத்து ஜூன், ஜூலை ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதிக்கு பிறகு இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையகத்துக்கு செல்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கு முன்பு ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டாக வேண்டும். அப்போ அந்த ஜனாதிபதி தேர்தலில் மிக தெளிவாக இன்றைக்கு இலங்கையில் வாழுகின்ற மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லீம், வேகமேலை உள்ளிட்ட அனைத்து மக்களும் இலங்கையில் அந்த எழுபத்தி ஆறு வருட சாபக்கேட்டிலிருந்து மீள வேண்டும், புதியதோர் பாதையில் செல்ல வேண்டும் என்கின்ற திடச்சங்கற்பம் பூண்டிருக்கின்றார்கள். அதனால் அவர்களுடைய தெரிவாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியே இருக்கின்றது, திசை காட்டியே இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்காவே இன்றைக்கு இலங்கை வாழ் மக்களுடைய அடுத்த ஜனாதிபதிக்கான தெரிவாக இருக்கின்றார்கள். அதற்கான மேற்கொள்ளப்படுகின்ற கருத்து கணிப்புகள் விட்ட அனைத்திலும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றி பெறுகின்றார். அதே போன்று இடம்பெறுகின்ற தேர்தலிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவது, அவருடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்ப அந்த வகையில் இந்த மே தினம் என்பது இலங்கையில் அடுத்த ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கின்ற போகின்ற ஒரு மே தினமாகும். அதனால்தான் எங்களுக்கு கொழும்பில் இடம் போதாது. இன்றைக்கு கொழும்பில் எங்களுக்கான ஒரு மண்டபமோ அல்லது விளையாட்டரங்கோ கிடையாது. கோல் பேசும் கூட போதாத ஒரு நிலைமையில் இருக்கின்றது. அது கோல் பேஸ் கொடுக்கவும் இல்லை. அதனால் தான் நாங்கள் நான்கு இடங்களில் மாத்தறையில் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரள் இருக்கின்றார்கள். அனுராதபுரத்திலும் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரள் இருக்கின்றார்கள். கொழும்பிலும் லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரள் இருக்கின்றார்கள். அதே போன்று வடக்கில் யாழ்ப்பாணத்திலும் யாழ்ப்பாணம் காணாத அளவுக்கு மேதின கூட்டத்தில் மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கு இது மிக மிக முக்கியமான மேதினமாகும். அதனால் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கும் அதே போன்று வடக்கில் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம். எங்களுடைய மேதினம் மே முதலாம் திகதி காலை பத்து மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற இருக்கின்றது. அதில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், வாருங்கள். ஏனென்றால் இது மிக மிக முக்கியமான மே தினமாகும். அதற்காக நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கின்றோம்.